ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி தலப்பாக்கட்டு பிரியாணி கடைக்கு தான் வந்திருக்கோம். நாங்கள் திருச்சிக்கு வந்தோம். இவங்க தர்ஷனப்பா வாப்பான்ட்டு திடீர்னு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. நல்லா இருந்துச்சு கடை பார்க்கவே, நல்லா ட்ரெடிஷ்னலாக இருந்துச்சு. இந்த பிக்சர்னால் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதுனா பழமை வாய்ந்த பிக்சர். அப்போ எப்படி எந்த காலத்துலேருந்து இதை ஸ்டார்ட் பண்ணாங்கங்கிறதுக்கான உண்டான பிக்சர்ஸ்னால் இருந்துச்சு. அந்த காலத்தில் இந்த அருவாமனை, தேங்காய் திருவி என்னென்ன பயன்படுத்தியிருந்தாங்களோ அது எல்லாமே அப்படியே மேலே கபோர்ட்ஸில் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கவே ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு. நாங்கள் என்ன ஆர்டர் பண்ணியிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா, மட்டன் பிரியாணி, மட்டன் சுக்கா, இறால் ஃப்ரை, அப்புறம் சிக்கன் பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தோம். சரின்னு அப்புறம் ஒரு இது வாங்கி ரெண்டு பேரும் ஷேர் பண்ணியாச்சு. பாருங்கள், தர்ஷனப்பா தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க. யார் யார் போய் இங்கே திருச்சி தலப்பாக்கட்டு, திண்டுக்கல் தலப்பாக்கட்டு எல்லாம் சாப்பிட்ருக்கீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா இருந்துச்சு, டேஸ்ட்டு வந்து செமையாக இருந்துச்சு. இறால் வந்து வெரி டேஸ்டியாக இருந்துச்சு. யார் யாருக்கு மட்டன் பிரியாணி பிடிக்கும், சிக்கன் பிரியாணி பிடிக்கும்? அதுவும் நான் வீட்டில் அன்றைக்கி சண்டே ஃப்ரெண்ட்ஸ், வீட்டிலே சமைச்சி எல்லாம் சாப்பிட்டாச்சு. இவங்க திடுதிடுப்புன்னு கூட்டிகிட்டு போனோட்டி என்னால் சாப்பிடவே முடியல. இல்லாட்டி ஃபுல்லாக நானே சாப்பிட்ருப்பேன். ரெண்டு இது வாங்கி ஆளுக்கு பாதி பாதி தான் ஷேர் பண்ணிக்கிட்டோம். சிக்கன் பிரியாணி அடுத்தது, அதையும் வாங்கி ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். எல்லாமே டேஸ்ட் பார்த்திங்கன்னா நல்லா இருந்துச்சு. எனக்கு மட்டன் பிரியாணியை விட சிக்கன் பிரியாணி ஃப்ளேவர் செமையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருந்துச்சு. திருச்சின்னா போனீங்கன்னா இங்கே போய் சாப்பிட்ருவாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு ஐஸ்கிரீமும் சாப்பிட்டோம், நல்லா வேறு லெவல். இதுனா ஒரு இந்த அனுபவங்கள்லாம் நல்லா இருந்துச்சு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அனுபவம் இருக்கும். எனக்குன்னா இது ஒரு மறக்க முடியாத அனுபவம். என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். ரொம்ப ரொம்ப நன்றி.